வணக்கம். வேத ஜோதிடத்தோட ரொம்பவே சுவாரஸ்யமான உலகத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஜாதகத்தை வெறும் எதிர்காலத்தை சொல்ற ஒரு விஷயமா பார்க்காம நம்மள நாமளே ஆழமா புரிஞ்சிக்கிறதுக்கான ஒரு சூப்பரான கருவியா எப்படி பயன்படுத்தலாங்கிறது பத்தி தான். நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஒரு தடவாவது இந்த கேள்வியை நமக்கு நாமே கேட்டிருப்போம் இல்லையா? நம்ம விதி உண்மையிலே முன்னாடியே எழுதப்பட்டதா, இல்ல அத மாத்திர சக்தி நம்ம கையில இருக்கா? வாங்க, இந்த ஒரு பெரிய கேள்விக்கு ஒரு ஆழமான பதில தேடுவோம். இந்த முழு விளக்கத்தோட ஆணிவேரே இந்த ஒரு சக்தி வாய்ந்த வரிதாங்க. ஜாதகம்ங்கிறது ஒரு தண்டனை தீர்ப்பு கிடையாது. அது நம்மளோட போன ஜென்ம கர்மாவோட பதிவுகளை புரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து விடுபட்டு ஒரு சுதந்திரமான மனுஷனா வாழ்றதுக்கான ஒரு திறவுகோல். ஆமாங்க, உங்க ஜாதகத்தை ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்டா பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா அத ஒரு கர்ம வரைபடம்னு கற்பனை பண்ணி பாருங்க. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு கூகுள் மேப் மாதிரி. நீங்க இங்க தான் போகணும்னு அது சொல்லாது. ஆனா நீங்க எங்க இருக்கீங்க, உங்க வழியில என்னென்ன மேடு பள்ளங்கள் இருக்கு, வேற என்னென்ன மாற்று வழிகள் இருக்குன்னு தெளிவா காட்டும். புலிப்பாணி சொல்ற இந்த 4 படிநிலைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, ஜோதிடம்ங்கிறது இதுல மொத படிதான். அது நமக்கு நம்ம கர்மாவை பத்தின அறிவை கொடுக்குது. அந்த அறிவு நமக்குள்ள ஒரு விழிப்புணர்வை உருவாக்குது. அந்த விழிப்புணர்வு தான் நம்மள கர்மாவோட கட்டுகள்ல இருந்து விடுவிக்குது. சரி வாங்க, இந்த வரைபடத்தோட முக்கியமான அம்சங்களை பத்தி பார்ப்போம். இந்த கர்ம வரைபடத்தை புரிஞ்சுக்கிறதுக்கே முதல் சாவி கிரகங்கள் தான். அத வெறும் வானத்துல இருக்கிற கோள்களா மட்டும் பார்க்காதீங்க. நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு விஷயத்தையும் இயக்குற பிரபஞ்ச ஆற்றல்களா பாருங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தனிப்பட்ட குணம் இருக்கு. உதாரணத்துக்கு சூரியன் எடுத்துப்போமே, அது நம்மளோட ஆன்மா, நம்மளோட உயிர் சக்தி. ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் வலுவா இருந்தா அவங்க இயல்பாவே ஒரு லீடரா நல்ல தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. அதுவே சூரியன் கொஞ்சம் பலவீனமா இருந்தா ஈகோ பிரச்சனை, இல்லனா அப்பாவோட சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். அடுத்து சந்திரன். இது நம்ம மனசோட கண்ணாடி. சந்திரன் ஜாதகத்துல வலுவா இருந்தா எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் மனசு அமைதியா தெளிவா இருக்கும். அதுவே பலவீனமா இருந்தா சின்ன விஷயத்துக்கு கூட அதிகமா கவலைப்படுறது, ஓவரா யோசிக்கிறது, திடீர் திடீர்னு மூட் ஸ்விங்ஸ் வர்றது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். செவ்வாய், இதுதான் நம்மளோட ஆக்ஷன், நம்மளோட தைரியம். இது ஜாதகத்துல வலுவா இருக்கும்போது ஒருத்தரை துணிச்சலா செயல்பட வைக்கும், இலக்குகளை நோக்கி ஓட வைக்கும். ஆனா அதுவே பலவீனமா இருந்தா அதே எனர்ஜி கட்டுப்படுத்த முடியாத கோபமா, தேவையில்லாத சண்டையா, இல்ல அவசரப்பட்டு எடுக்கிற முடிவுகளா மாறிடும். வியாழன், அதாவது குரு, இவர்தான் கிரகங்களோட குரு, ஒரு பெரிய சுபகிரகம். இது நம்ம ஞானத்தையும் வளர்ச்சியையும் குறிக்குது. குரு வலுவா இருந்தா கரெக்டான நேரத்துல நல்ல வழிகாட்டுதல் கிடைக்கும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றமும் இருக்கும். அதுவே பலவீனமா இருந்தா தப்பான ஆலோசனைகளை கேட்டு தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சனி கிரகம் ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆனா நேர்மையான வாதியார் மாதிரி. சனி வலுவா இருந்தா ஒழுக்கம், பொறுமை, விடாமுயற்சி மூலமா ஒருத்தருக்கு நிலையான அசைக்க முடியாத வெற்றியை கொடுப்பாரு. ஆனா அது பலவீனமா இருந்தா வாழ்க்கையில செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் தாமதம், தடைகள், போராட்டங்கள்னு பாடம் கத்துக் கொடுப்பாரு. இவர்தான் கர்மாவோட அதிபதி. ஓகே, கிரகங்கள் தான் நடிகர்கள்னா அவங்க எங்க நடிப்பாங்க? அந்த மேடை தான் இந்த வீடுகள், அதாவது பாவங்கள். நம்ம ஜாதகம் 12 வீடுகளா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வீடும் நம்ம வாழ்க்கையோட ஒரு முக்கியமான பகுதியை குறிக்குது. இங்க சில முக்கியமான வீடுகளா பார்க்கலாம். உதாரணத்துக்கு முதல் வீடு அதுதான் நீங்க, உங்க தோற்றம், உங்க குணம் எல்லாம். நாலாவது வீடு உங்க அம்மா, உங்க வீடு, உங்க மன நிம்மதியை குறிக்குது. அதே மாதிரி 10வது வீடு அது உங்க தொழில், சமுதாயத்துல உங்க அந்தஸ்து. இப்படி ஒரு கிரகம் எந்த வீட்ல இருக்கோ அந்த வீட்டோட தன்மைகளை தன்னோட சக்தியால இப்ப நாம இந்த வரைபடத்தோட ரொம்பவே முக்கியமான ஒரு ட்விஸ்டான பகுதிக்கு வரோம். நேரம். உங்க ஜாதகத்துல ஒரு பெரிய ராஜயோகம் இருக்கலாம். ஆனா அது எப்போ வேலை செய்யும்? அதோட பலனை நீங்க எப்போ அனுபவிப்பீங்க? இங்கதான் நேரம் ஒரு பெரிய ஹீரோ மாதிரி உள்ள வருது. சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. உங்க மேப்ல ஒரு பெரிய பதவிக்கோ இல்ல பெரிய அளவுல பணம் வர்றதுக்கோ ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா அது வெறும் ஒரு வாய்ப்பு மட்டும்தான். அது நடக்காம வெறும் வாக்குறுதியாவே போறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இந்த கேள்விதான் ரொம்ப முக்கியம். அந்த வாக்குறுதி எப்போ நிஜமாகும்? இதுக்கு பதில் சொல்றதுதான் தசா, கோச்சாரம் மாதிரியான ஜோதிட கணிப்பு முறைகள். தசானா சிம்பிளா ஒரு குறிப்பிட்ட கிரகத்தோட ஆட்சி காலம். நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு காலகட்டத்தையும் ஒரு கிரகம் ஆட்சி செய்யும். அந்த தசா நடக்கும்போது அந்த கிரகத்தோட குணமும் அது உங்க ஜாதகத்துல எங்க இருக்கோ அதோட பலன்களும் தான் உங்க வாழ்க்கையோட மெயின் தீமா இருக்கும். இந்த உதாரணத்தை பாருங்களேன். ஒருத்தரோட வாழ்க்கையில 14 வருஷம் குரு தசா நடக்குதுன்னா அந்த டைம்ல வளர்ச்சி, புதுசா கத்துக்கிறது, ஆன்மீகம்னு கவனம் போகும். அதுக்கப்புறம் வர்ற 19 வருஷ சனி தசா கடின உழைப்பு, பொறுப்புகள், கர்ம பாடங்கள்னு கத்துக் கொடுக்கும். இப்படி ஒவ்வொரு தசா காலமும் நம்ம வாழ்க்கையில ஒரு புது அத்தியாயத்தை தொடங்கும். இதுவரைக்கும் நாம பார்த்ததுல இருந்து ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது. இந்த கர்ம வரைபடம் நம்மள ஒரு கூண்டுல அடைக்கல. அதுக்கு பதிலா நம்ம கையில ஒரு பவர்ஃபுல்லான வழிகாட்டியை கொடுத்திருக்கு. நாம விதியோட கையில இருக்கிற பயணிகள் இல்ல, இந்த பயணத்தை நாமளே வழிநடத்துற ஓட்டுநர்கள். இந்த முக்கியமான பாயிண்ட்ஸ சுருக்கமா பார்ப்போம். உங்க ஜாதகம் ஒரு தீர்ப்பு இல்ல, அது ஒரு ரிப்போர்ட். உங்க பலம், பலவீனம் ரெண்டையுமே அது காட்டும். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா அதுக்கான நேரம், அதாவது தசா வரணும். இதுல முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது, விழிப்புணர்வும் முயற்சியும் இருந்தா எவ்வளவு கஷ்டமான கிரக அமைப்புகளோட தாக்கத்தையும் நம்மால மாத்தி அமைக்க முடியும். கடைசியா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஆழமான உண்மை இதுதான். இந்த அறிவோட உண்மையான நோக்கம் நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறது இல்ல. நான் ஏன் இப்படி இருக்கேன், ஏன் என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடக்குதுன்னு நம்மள நாமளே புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலோட ஒவ்வொரு நிமிஷத்தையும் முழுமையான விழிப்புணர்வோட வாழ்றது தான். ஆக இப்போ உங்க கையில ஒரு மேப் இருக்கு. அது உங்க பலம், பலவீனம், வாய்ப்புகள், சவால்கள்னு எல்லாத்தையும் காட்டுது. இத வச்சு உங்க வாழ்க்கை பயணத்தை எப்படி இன்னும் சிறப்பா, விழிப்புணர்வோட, சுதந்திரமா வழிநடத்த போறீங்க? யோசிச்சு பாருங்க.